நான் எம்பிசி அவர் எஸ்சி நான் பிசி அவர் எஸ்சி அது என்ன எம்பிசி நான் என்ன எஸ்சி நான் என்ன வார்த்தையை மாத்தி போடுறது நான் எம்பிசி நான் பிசி நான் ஓபிசி நான் எஃப்சி அவர் எஸ்சி நான் எஸ்சி அவர் எம்பிசி இது எப்படி இருக்கு பண்ற நான் எஸ்சி அவர் எஃப்சி எ அவரு பி சி இருக்கு போர்க்குடி சமூகமாக ஏறும் போரும் குலத்தொழிலாக ஏன் பச்சை சும்மா பச்சை கையில பச்சை என்பது விவசாயம் பச்சை என்பது விவசாயம் எங்களுடைய ஏர் போருக்கு போனா ரத்தம் வரத்தன செய்யும் சட்டை சட்டம் இருக்குங்கிற மாதிரி அதனால சகப்பு பச்சை சகப்பு அதை ஏந்தி ஏறும் போரும் எங்கள் கொலைத்துறையில் வீரமும் விவசாயமும் எங்கள் தொழில் என்று அன்றைக்கு நின்றான் அந்த சமூகத்தை கொண்டு போய் பட்டியல் அடைச்சான் தாழ்ந்தவன் அல்ல தாழ்த்தப்பட்டவன் என்னை தாழ்த்தாமர் அவன் தான் அயோக்கிய பய நான் ஒடுக்கப்பட்டவன் அல்ல நான் ஒடுங்கியவன் அல்ல ஒடுக்கப்பட்டவன் எவன் ஒடுக்கியது அதங்க இருக்க கேள்வி தேவேந்திர குல வேளாளர் வேற தேவர் வேற நாடார் எல்லாம் ஒரே அண்ணன் தம்பி அக்கா மாம மச்சனம் மொத்தம் இங்க ஒரு கல்லரு ஒரு பிரமலை கல்லரு ஒரு மரவரு ஒரு தேவேந்திரரு ஒரு ஆதி தமிழரு ஒரு கோணாரு நிப்பாட்டுவான் அருணாகரை அவுத்து விட்டுருவான் வித்தியாசம் கண்டுபிடிச்சிரு பாப்போம் கண்டுபிடிச்சிரு நான் ஏதோ ஏசி ஈசில இருந்தாலும் வெள்ளை ஆயிட்டேன் இல்ல நானும் எங்க அண்ணன் மாதிரிதான் இருப்பேன் அண்ணது கருப்படை அழகு கருப்பழகு அது கருப்பட்டி சாப்பிட்ட அழகு போடுவோம்ல பிட்ட சீனி சாப்பிட்டா நீ ஸ்டாலின் மாதிரி இருக்கலாம் கருப்பட்டி சாப்பிட்டா அண்ணா இருக்கலாம் அப்படி இருக்கலாம் எப்படி நீ முடிவு பண்ணிக்க இது வரைக்கும் தேவையான மக்கள் போராடுனாங்க முதல் முறையாக மரவரும் கோணாரும் நாடாரும் பிள்ளைமாரும் வன்னியரும் கவுண்டரும் முதலியும் மூப்பனாரும் செட்டியும் சேர்ந்து கொண்டு நாங்கள் தமிழர்கள் எங்கள் தேவையான வேளாளர்களை வெளியேற்று என்று போராடுகிறோம் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது மே டிவியின் முக்கிய செய்திகள் தேவேந்திர குல வேளாளர் எங்களை பட்டியலிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று நடந்து கொண்டிருக்கிற இந்த கூட்டத்தில் அமர்ந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் தேனியில் மலைகளும் ஆறுகளும் உண்டு அங்கே கடல் இல்லை என்று கவிஞர் வாடினார் அந்த கடல் இல்லாத குறையை நிறைத்திருக்கிற இனமான சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம் பொதுவாக ஒரு கோரிக்கை முழக்கத்தை வைத்து போராடுகிற கட்சிகள் ஒருவருக்கு அவரை மையப்படுத்தி போராடும் ஆனால் இந்த போராட்டத்தினுடைய தலைப்பை நீங்கள் பார்க்க முடியும் போராடுவது நாம் கட்சி தமிழ் தேசியம் பேசுகிற கட்சி ஆனால் கோரிக்கை வைத்திருப்பது தேவேந்திர குல வேளாளர் எங்களை குல வேளாளர் உங்களை அல்ல தேவேந்திரகுல வேளாளர் எங்களை பட்டியலிருந்து வெளியேற்று இதுதான் நாம் கட்சி ஏன் நீயும் தமிழன் நானும் தமிழன் நாம் தமிழர் அதனால் தேவேந்திரகுல வேளாளர் எங்களை வெளியேற்று முதல்ல இங்க ஒரு புரிதல் தேவை இருக்கிறது நான் எம்பிசி அவர் எஸ் நான் பி அவர் எஸ்

கோவிலுக்குள்ள விடல எந்த கோவிலுக்கு விடல எந்தெந்த நாங்கள் இருந்தவோ எங்களுடைய தேவேந்திர வேளாளர்கள் இருந்தார்களோ அந்த கோவிலுக்குள் விடல திருச்செந்தூர் முருகன் கோவில் நல்லையப்பர் கோவில் பழனி கோயில் திருப்பரம் கோவில் எங்களுடைய போரூர் பட்டீஸ்வரன் கோவில் கரூர் கோவில் எல்லா கோவிலையும் இருந்தது தேவேந்திர வேளாளர் முதல் மரியாதை அவனுக்கு அந்த கோவில் இங்க வந்த நாயக்க மன்னா போர் சமூகம் வீரமா போராடுறா ஏத்து சண்டை போடுறா அப்படின்னு பார்த்த உடனே இன படுகொலை பண்ணா ஜெனோசைட் பண்ணா அடிச்சு விரட்டலாம் யார நாடார்களை

செய்து முடக்கப்பட்டது கிளர்ப்பட்டது பிறகு இந்தியா முழுக்க மக்கள் தொடங்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ஜூன் மாதம் ஆறாம் தேதி அறிவிக்கப்படுகிறது முதல் முறையாக போர்க்குடி சமூகமாக ஏறும் போரும் குளத்து ஏன் பச்சை சகப்பு விவசாயம் விவசாயம் எங்களுடைய சட்டம் இருக்குங்கிற மாதிரி அதனால சகப்பு பச்சை சகப்பு அதை ஏந்தி போரும் எங்கள் குலைத்தொழில் வீரமும் விவசாயமும் எங்கள் தொழில் என்று அன்றைக்கு நின்றான் அந்த சமூகத்தை கொண்டு போய் பட்டியல் அடைச்சான் பட்டியல் அடித்து அவர்கள் ஒடுக்கப்பட்டவர்கள் பிற்படுத்த தாழ்த்தப்பட்டவர்கள் அவன் சொன்னான் அண்ணன் அண்ணன் சொன்னாங்க அருஞ்சேசில நான் தாழ்ந்தவன் அல்ல தாழ்த்தப்பட்டவன் என்னை தாழ்த்தாமர் அவன் தான் தான் நான் ஒடுக்கப்பட்டவன் அல்ல நான் ஒடுங்கியவன் அல்ல ஒடுக்கப்பட்டவன் எவன் ஒடுக்கியது அதங்க இருக்க கேள்வி அப்போ அந்த சமூகம் தொடர்ச்சியாக நூறாண்டு காலமாக கண்டு கொண்டிருக்கிறது

தாமரவர் ஆத்துக்களுடைய இருபுறமும் புறமும் ஆத்து யார் வாழ்வா யாட்ட விவசாயம் இருக்கோ யாட்ட நிலம் இருக்கோ அவன் தான் ஆற்றங்களில் வாழ்வான் உலகத்தின் நாகரிகம் ஆற்றங்களை நாகரிகம் ஆற்றங்களை நாகரிகத்தில் வாழ்ந்தவன் கீழடியிலே கீழடியில கிடைக்கல வாழ்ந்தது தேவரா தேவேந்திரா போனாரா நாடாரா பிள்ளமாரா செட்டியாரன் கிடைக்கல கிடைச்சது என்ன வாழ்ந்தவன் தமிழன் ஆற்றங்கரை நாகரிகத்தில் வாழ்ந்தான் என்று கிடைத்தது ஆற்றங்கரையில் வாழ்ந்தவன் தேவேந்திர குல வேளாளர்கள் தேவேந்திர குல வேளாளர் வேற தேவர் வேற நாடார் எல்லாம் ஒரே அண்ணன் தம்பி அக்கா மாமன்தான் ஒரு கல்லரு தேவேந்திரரு ஆதி தமிழரு ஒரு கோனாரு நிப்பாட்டுவோம் அருணாகரை அவுத்தூட்டுவோம் வித்தியாசம் கண்டுபிடிச்சிரு பாப்போம் கண்டுபிடிச்சிரு நான் ஏதோ ஏசி ஈசி இருந்தாலும் வெள்ளை ஆயிட்டேன் இருப்பேன் அண்ணது கருப்பிலே அழகு கருப்பழகு கருப்பட்டி சாப்பிட்ட அழகு போடும் பிட்ட சீனி சாப்பிட்டா நீ ஸ்டாலின் மாதிரி இருக்கலாம் கருப்பட்டி சாப்பிட்டா அண்ணா மாதிரி இருக்கலாம் அப்படி இருக்கலாம் எப்படி கிடையாது முடிவு பண்ணிக்க அப்போ ஒரு சமூகம் தன்னை வெளியேற்ற வேண்டும் என்று சமூகம் போராடியது இதுவரைக்கும் தேவையான மக்கள் போராடினாங்க முதல் முறையாக மரவரும் நாடாரும் பிள்ளைமாரும் வன்னியரும் கவுண்டரும் முதலியும் மூப்பனாரும் செட்டியும் சேர்ந்து கொண்டு நாங்கள் தமிழர்கள் எங்கள் தேவை வேளாளர்களை வெளியேற்று என்று போராடுகிறோம்